பணம் வாழ்க்கைக்கு எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத வாழ்க்கை நமக்கு உணர்த்தும். அதே மாதிரி பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க, மனிதனாகவும் வாழணும். திரு கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு ஏஎல் சீனிவாசன் சொந்த அண்ணன். தீபாவளி வருது, ஐயா கண்ணதாசன் கையில் காசு இல்லை. 12 பிள்ளைகளுக்கு துணி எடுக்கணும், கையில் காசு இல்லை. அப்போ நம்ம ஆள் கேட்பீங்க, அட போயா, கண்ணதாசன் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய கவிஞன், அவர் கையில் காசு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. ஐயா கவிஞர்கிட்ட ஒரு பழக்கம், கை நிறைய பணம் கொண்டு வருவார் வீட்டுக்கு. அப்போ யாராவது சகோதரிங்க, யாராவது சொந்தக்காரங்க வந்து கண்ணை கசக்கி நின்று உதவின்னு கேட்டால் கையில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருவார். இது ஐயாவோட பழக்கம். நிறைய இதில் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க பிள்ளைகளே பேட்டியில் சொல்லியிருக்காங்க, எங்கள் அப்பா பெருசாக ஒன்றும் பணம் சேர்த்து வைக்கலைன்னு. அதனால தான் கவிஞர் கையில் அப்பா காசு இல்லை. எப்பவும் கவிஞர் தன் பிள்ளைகளை சரியாக கவனிச்சிருக்கவே மாட்டார். பிள்ளைக முழிச்சிருக்கிறப்ப கவிஞர் வெளியே போயிடுவார். பிள்ளைக தூங்கும்போது தான் கவிஞர் வீட்டுக்கு வருவார். ஆனால் அன்னைக்கு கவிஞருக்கு வேலை இல்லை, பகலில் வீட்டில் இருந்தார். ஒரு பையன் வந்து, அப்பா அடுத்த வாரம் தீபாவளின்னு சொல்ல, கவிஞர் அப்படியே ஆகா நம்ம பையன் காதில் அவர் அந்த பையன் பேசுகிறத கேட்டவுடனே அவருக்கு இன்றைக்கி பிள்ளைகளுக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஜவுளி கடைக்கு போகலாமான்னு கேட்டு சட்டையை பார்க்குறாரு, கையில் காசு இல்லை. அதனால தான் அண்ணே சீனிவாசன் வீட்டு கதவை போய் தட்டி, அண்ணே கொஞ்சம் பணம் வேணும், கடனாக கொடுண்ணே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க அண்ணன், அடா போடா நானே கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அவங்க அண்ணன் உண்மையிலேயே நல்ல வசதியானவர். அப்போ சங்கடப்படுறேன்னு சொன்ன உடனே இந்த வார்த்தையை கவிஞர் எதிர்பார்க்கலை, இருந்தாலும் அப்படியே ஒரு மனக்கவலையோடு வாராரு. அப்படி வரும்போது எதிர்பாராத விதமாக ஒரு டைரக்டர் வந்து கவிஞர் கையில் ஒரு 10,000 கொடுக்குறாரு. அண்ணன் சீனிவாசன் இல்லைன்னு கவிஞருக்கு சொன்னது வந்து அவருக்கு ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்துச்சு. அப்போ தான் கவிஞர் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே அப்படின்னு அந்த ஒரு மியூசிக்கோடு அந்த பாட்டை கேட்கும்போது தான் அந்த இடத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு நாள் நின்றுருந்துருப்போம். கையில் காசு இல்லாமல் நிராயுத பாணியாக நம்ம குழந்தைக, மனைவி, அம்மா ஏதாவது கேட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது பாருங்க, அதுதாங்க அந்த நிராயுத பாணின்னு நான் சொல்கிறேன். அப்போ அப்படி நின்றுருப்போம். அப்படி அவர் எழுதின பாட்டு தான் அந்த பாட்டு, நிராயுத பாணியாக இருக்கும்போது. அப்போ திடீர்னு அந்த ஒரு டைரக்டர் வந்து பணம் கொடுத்த உடனே கவிஞருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ என்ன பண்ணணும்? நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? பிள்ளைகளை தூக்கி வண்டியில் போட்டுட்டு 12 பிள்ளைக, ஒரு பெரிய காரு வேணும், அத்தனை பிள்ளைகளையும் ஏற்றிட்டு போயிருக்க தானே செய்வோம் ஜவுளி கடைக்கு. ஆனால் நம்ம கவிஞர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஐயோ நம்ம அண்ணன் காசு இல்லை கஷ்டப்படுறேன்னு சொன்னானே அப்படின்னு கவலையோடு போய் மறுபடியும் அண்ணன் வீட்டு கதவை போய் தட்டுறாரு. திறந்த அவங்க அண்ணன் சீனிவாசன், ஏய் என்னடா நானே கஷ்டப்படுறேன்னு சொன்னேனடா அப்படின்னு சொல்லவும், அண்ணே நீ கஷ்டப்படுறேன்னு சொன்னதால் தானே இப்போ நான் வந்திருக்கிறேன், இந்தானே ஒரு 5000 நீ வச்சுக்கண்ணே, உன் பிரச்சனையை சரி பண்ணுனே, அப்புறம் காசு வர்றப்ப கொடுண்ணே அப்படின்னு கவிஞர் போய் காசை கொடுக்கவும் சீனிவாசன் என்ன பேசன்னு தெரியலை. என்னடா இவன் எப்படி இப்படி இருக்கானே, கடவுள் மாதிரி இருக்கான் பாருங்க, ஒரு நான் பொய் சொல்கிறேங்கிறத கூட அவனால் கண்டுபிடிக்க முடியலை, அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனாக இருக்கானேன்னு சீனிவாசனே தன்னோட தம்பியை பல இடத்துல புகழ்ந்துருக்கிறாரு. அந்த அளவுக்கு கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து யார் பொய் சொல்கிறா உண்மையை சொல்கிறாங்களான்னு கூட அவருக்கு பிரித்து பார்க்க தெரியாது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கிற குணம் கவிஞர் கண்ணதாசனுக்கு. அப்போ போய் அந்த பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னோட பிள்ளைகளெல்லாம் கடைக்கு கூட்டு போய் வேணுங்கிற பொருட்களை வாங்கி கொடுத்து கண்ணதாசன் சந்தோஷமாக இருந்திருக்கிறாரு. அந்த மாதிரிங்க கவிஞர் கண்ணதாசன் வாழ்க்கையில் ஏராளமான நல்ல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு மனிதன் எப்படி குடும்பத்தில் செய்யக்கூடாதுங்கிறதுக்கும் அவர் வாழ்க்கையிலேருந்து சில இதை நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா கவிஞர் அவர்களின் வாழ்க்கை ஒரு புத்தகம்.